அன்பு நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொளியின் வலப்புற கீழ்மூலையில் காணப்படும் மணி அடையாளத்தையும் அதை தொட்டால் வெளிப்படும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி மூலிகை காற்று வலையொலி ஓடையில், அதாவது மூலிகை காற்று யூடியூப் சேனலில் உறுப்பினராகுங்கள். காணொலியில் சொல்லப்பட்டுள்ள செய்திகள் பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்வதையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். மூலிகையின் பெயர் புன்னை. ஆங்கில பெயர் LAURAL TREE. சுவை கைப்பு, தன்மை வெப்பம். புன்னை மரத்தின் இலை, பூ, விதை, பட்டை மற்றும் எண்ணெய் ஆகியவை மருத்துவ பயன் உடையவை. புன்னை மரம் சற்று நீண்ட எதிரடுக்கில் அமைந்த பெரிய பச்சையான பளபளப்பான இலைகளையும் வெண்மை நிற பூங்கொத்துகளையும் உருண்டையான உள் ஓடுள்ள சதை கனிகளையும் உடைய பசுமையான மரம். புன்னை மரத்தை ஆங்கிலத்தில் பால்நட் அல்லது LAURAL TREE என்று சொல்வார்கள். புன்னை தாது அழுகல் போக்கியாகவும் உடல் இசிவு நீக்கியாகவும் நாடி நடையை உயர்த்தி உடல் வெப்பு தரும் மருந்தாகவும் பயன்படும். இது சளி, ஒற்றைத் தலைவலி, தலைசுற்றல், கண் எரிச்சல், வாத நோய், தோல் நோய், வயிற்றுப் புண், வெட்டை, மேகப்புண், சொறி சிரங்கு, குஷ்டம் ஆகியவளை குணப்படுத்தும். புன்னைப்பூவை அரைத்து சிரங்கிற்கு பற்று போட்டு வந்தால் சிரங்கு விரைவில் ஆறும். புன்னை இலையை ஊற வைத்த நீரில் குளித்து வந்தால் மேகரணம், சொறி சிரங்கு யாவும் மறையும். புன்னைப்பூவை நிழலில் உலர்த்தி தூள் செய்து ஒரு சிட்டிகை காலை மாலை கொடுத்து வந்தால் டைபாய்டு காய்ச்சல் தீரும். புன்னை எண்ணெய் பூசி வந்தால் மகாவாதரோகம், முன் இசிவு, பின் இசிவு, கிருமிரணம், சொறி சிரங்கு, குட்டரோகப் புண்கள் தீரும். புன்னை எண்ணெய் 10-15 துளி சர்க்கரையில் கொடுத்து உப்பில்லா பத்தியம் இருக்க கொனேரியா என்ற வெள்ளை மேகரணம் தீரும். புன்னை விதையை அரைத்து கொதிக்க வைத்து பற்று போட்டு வந்தால் முடக்குவாதம், கீழ்வாயு, வாதவலிகள் தீரும். புன்னை மரப்பட்டையை உரித்து வந்து குடிநீர் செய்து, அதாவது கஷாயம் செய்து புண்களை கழுவி வந்தால் புண்கள் விரைவில் ஆறும். புன்னையின் இலைகள், பூக்கள் மற்றும் பட்டையை நிழலில் உலர்த்தி அரைத்து சூரணம், அதாவது பொடி செய்து தினம் ஒரு வேளை கொடுத்து வந்தால் மூட்டு வலி, சொறி, சிரங்கு, குஷ்டம், மேகம் ஆகியவை குணமாகும். அன்பு நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. மூலிகை காற்று வலையொலியோடையில், அதாவது யூடியூப் சேனலில் உறுப்பினராக சேருங்கள் என்று மீண்டும் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வாழிய நீவிர் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.